நாய்.
அந்தோ அங்கே போகிறான் பாரு, போகிறான் பாரு. இந்தா அவன் ஆள் அதுக்குள்ளே இருக்கிறான், அந்த புல்லுக்குள்ளே இருக்கிறான்.
எந்த பொண்ணு?
இன்னைக்கு நான் பார்த்துட்டேன். இப்போ வெளியே வருவான் பாரு, எப்படியும் வெளியே வராமல் போக மாட்டான்.
அங்க பாருங்க, வர்றதுக்காக அங்க ஒரு நாய் காத்துட்டு இருக்குது.
நாய் அவன் வேற பார்த்துட்ருக்குறான் எப்போ பிடிக்கலான்னு போகிறான்.
போறானே போறானே, ஐயோ மம்மி.
இந்த பக்கம் வருவான்னு நினைக்கிறேன்.
ஏ மியாவ்,
ஏய் ஏய் பின்ட்டு, இந்தாடி.
எங்க இருக்கா?
அதுக்கு அந்த புல்லுக்குள்ளே படுத்துருக்குது. அந்த அந்த வாடா லூசு பயலே.
அது நாய் பார்த்துருச்சு.
டேய் டேய், அந்த டாக் வருது வருது, வெளியே வருவான் வருவான் வருவான்.
டேய் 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 பாத்துடா,
இரு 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 இரு.
காப்பாத்துங்க.
ஏய் ஓடுது ஓடுது ஓடுது, மரத்து மேலே ஏறிடுச்சு.
கருப்போட ரியாக்ஷனை பார்த்து அது
இதுதான் பின்ட்டுவோட ஆள். இந்த பின்ட்டு பையன் எங்கே ஓடுனான்? இந்தா இங்கே நிற்கிறான் பாருதா.
அங்க மரத்து மேல ஏறிக்கிட்டான். தைரியமா போகாதான்.
போகிறான் பாரு.
அப்ப ஆள் பாருங்க, அப்படியே அந்த முடியெல்லாம் சுத்துக்கிட்டு
ஆள் பாரு எப்படி சுளுத்து விட்டு நிற்கிது பாரு. இங்கே பாரு, டாக்குக்கிட்ட சண்டைக்கு போவான்.
பாம்பு மாதிரியே இருக்கு.
இல்லை, அந்த மரத்தில் ஏறுவான், மரத்தில் ஏறுவான், மரத்தில் ஏறுவான்.
அது என்னங்க டாக் ஒண்ணுமே பண்ணல. நானும் வந்துட்டேன்.
ஏறிட்டான் ஏறிட்டான் ஏறிட்டான். கொஞ்சத்துக்கு போகிறான். போயிட்டான் போயிட்டான்.
சண்டை போட்டு தள்ளி விட்டு போறோம்.
ஓ சத்தத்தை போரு, ரெண்டு சண்டை கட்டிக்குது மரத்துக்குள்ள.
என்னாச்சு? அங்க பாருங்க அந்த நாயோட ரியாக்ஷன்,
ஏய் நீயா நானான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறான்.
அங்க நாய் ரியாக்ஷன் பாருங்க.
அதான் அதான் அந்த கிளை மேலே ஏறுறான். அதான் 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 அதுக்குள்ளே ஏறுறான் போகிறான்.
ஆ ஆமா ஆமா,
போய் சண்டை கட்ட போகிறான்.
கீழே டாகி ரியாக்ஷன் பாருங்க, தலையை எப்படி ஆட்டுதுன்னு.
நான் சொல்கிறான், நான் எப்படி மேலே ஏறுறது அப்படிங்கிறான். ஐயோ என்னையும் கொஞ்சம் ஏற்றி விடுங்க. ஒரு மேலே கவட்டை மேலே உக்காந்துக்கிட்டு பின்ட்டு பையன் என்ன சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான் பாரு.
ஓ அங்க
கவட்டை மேலே உட்காந்து. ஏன் இவன் அந்த கிளைக்குள்ளே இருக்கிறான்.
அது தெரியுது அவன் அங்க இருக்கிறது.
அவன் வந்து அந்த மரத்து தலைக்குள்ளே எங்கே இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே தான் இருப்பான் எங்கேயாவது.
ம்
வாடி வா அவன் சொல்கிறான், நீ எப்போ தான் கீழே இறங்கி வருவியோ அப்படிங்கிறான்.
இங்க ரெண்டு பேரும் விளையாண்டுருக்காங்க. நான் நாய் ரொம்ப பாவம், அடிக்கலாம் முடியாது வந்து.
இல்லை பாப்பா, இந்த டாக் கடிக்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து அவனோட விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆமாம், இது வந்து அவனை பார்த்து பயந்துக்குது. நம்ம பின்ட்டுவை பார்த்துருவான் பாரு.
டைகரியே வந்துட்டான். அது அவன் ஊர்ல கீழே இருக்கிற பூனை விடுது.
எப்படி கோவம் வருது பாரு.
அவன் வாய் கத்தவே இல்லை.
அதான் அந்தா
அங்க அங்க பாருங்க, கியூட்டா இருக்குது. ஹாய், ஒரு செலிபிரிட்டியை பாக்குற மாதிரியே இருக்கு.
ஹாய். ஏ மரத்து சந்துக்குள்ள
ஆமா, இதோ செலிபிரிட்டி ஸ்டேஜில் இருப்பாங்கன்னா நம்ம வந்து இங்க ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம்.
அந்த பாரு என்ன ஸ்டைலாக அந்த கிளையில வந்துட்டு மரம் வேற ஆடுது.
டேய் பண்ணி பயலே, தாடா, இந்த குருவியை பிடிச்சிட்டு வாடா.
குருவியை பிடிச்சி வந்து இங்கே சாப்பிட்டு உங்களுக்கு வேலை ஆகும்.
ஆ ஆ அவனோட ஆள் கீழே இறங்குனா துரத்திட்டு ஓடுவான்.
ஆனால் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப பாவமானது அந்த ஜீவன் அதுதான்.
நான் சொல்கிறேன், இது இறங்குற இவனு போடா போடா, நான் போகிறேன்.
அட போங்க, நான் போகிறேன்.
இவனுங்க இறக்குற மாதிரியே எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, சுற்றிவிட்டு வாங்கடா, வீட்டுக்கு வந்து தானே ஆகணும் சோத்துக்கு.
Bye, tata, good bye.
Tata, bye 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 bye.